செப்டம்பர் 10, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பிவட் 2 கீழ் OP உடன் தங்கம் குறுக்கு வழியில். இன்றைய தங்கத்தின் திறப்பு விலை OP 3618 மற்றும் MLP 3630 ஆகும். KSI மற்றும் KCX இரண்டும் ஏறுமுக நிலையில் இருப்பதால் தங்கம் க்கு மேல் நிலைநிறுத்தினால் முதல் இலக்கு MLP இன்று காலையே தூண்டப்பட்டது. அடுத்தது KCP 3635 ஆகும். இருப்பினும் இன்றைய OP பிவட் 2க்கு கீழே இருப்பதால் தங்கம் க்கு கீழே வணிகம் செய்தால் ஒரு கிளாசிக் விற்பனை சிக்னல் தூண்டப்படும். அடுத்துள்ள KCP 3586 இலக்காக இருக்கும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை உருவாக்காது.